So Najashi மன்னர் வந்து முஸ்லிம்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறார் அபிசீனியாவில், அவங்க பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இஸ்லாம் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. சில காலங்கள் கழிச்சு ஒரு சிவில் வார் அங்கே வந்து நடக்கிறது. நஜாஷி மன்னருக்கும் அவருடைய கசின் அவர்களுக்கும் நடுவில். ஸோ ஒரு உள்நாட்டு போர் வந்ததுனால முஸ்லிம்கள் எல்லாருமே பதற்றம் அடைந்தார்கள். பதற்றம் அடைந்து சொன்னாங்க, நஜாஷி தோற்று விட்டார் என்றால் நம்ம வந்து நாடு கடத்தப்பட்டு விட்டுருவோம் அல்லது கொல்லப்படுவோம், நமக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்லை என்பது போல முஸ்லிம்கள் பயந்தார்கள். ஸோ அவங்க எல்லாருமே நோன்பு இருந்தாங்க, அதிகமாக துவா செஞ்சாங்க, அல்லாவின் மீது தவக்குல் வைத்தார்கள், அல்லாவை சார்ந்திருந்தார்கள், அல்லாஹ் பாதுகாப்பான் என்று. அப்போது ஒருவரை அனுப்புறாங்க, கடற்கரையை கடந்து போய் என்ன நடந்தது, போர் முடிவு யாருக்கு சாதகமாக இருந்தது, யார் வெற்றி பெற்றாங்க தோல்வி பெற்றாங்க என்பதை பார்ப்பதற்காக ஒரு நபரை அனுப்புறாங்க. அப்போது ஜுபைர் அல் அவாம் போய் பார்த்து விட்டு வந்து சொல்றார், எல்லாரும் எல்லோரும் சந்தோஷமாக இருங்கள், நஜாஷி வெற்றி பெற்று விட்டார், எதிரி வீழ்ந்து விட்டான் என்று அவர் சந்தோஷமாக இந்த விஷயத்தை சொல்லிக்கொண்டே வருகிறார். இந்த சம்பவம் இப்னு ஹிசாக், இமாம் தபரி, இதை இமாம் இப்னு கசீர் இவங்கெல்லாம் தங்களுடைய நூல்களில் அவங்க வந்து இதை விவரித்திருக்கிறாங்க. பிதாயா வ நிஹாயாலே இந்த செய்தி வருகிறது. ஸோ இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்னன்னாங்க, அல்லாவிடம் தவக்குல் வைக்க வேண்டும். இரண்டாவது துவா கேட்பது, மேலும் வந்து நோன்பு வைத்திருந்தார்கள். ஸோ வந்து இபாதத்துகள் ஊடாக அல்லாவிடம் உதவி தேடினாங்க. அடுத்தது அரசியல் விழிப்புணர்வு, பொலிட்டிக்கல் அவேர்னஸ். இஸ்லாமியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முக்கியமான தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது. நாடு என்ன நிலையில இருக்கு, ஆட்சி யாரிடம் இருக்கு என முஸ்லிம்கள் புரிந்து செயல்பட வேண்டும். அல்லாவிடம் தவக்குல் வைத்துவிட்டு காரண காரியங்களை சரியாக செய்ய வேண்டும். ஸோ சஹாபாக்கள் துவா செய்தாங்க. அப்போது நஜாஷி மன்னர் வந்து காஃபிராக இருந்தார்கள் என்று தான் உலமாக்கள் சொல்றாங்க. பிற்காலத்தில் தான் அவர் முஸ்லீமாக ஆனார் என்று, அல்லாஹு ஆலம். ஸோ வந்து ஒரு காஃபிராக இருந்தாலும் ஒரு நீதமான ஆட்சி என்பதனால சஹாபாக்கள் துவா செஞ்சாங்க. நஜாஷி மன்னர் வந்து ஒரு பாதுகாப்பான ஆட்சி வர வேண்டும் என்று. ஸோ அதனால் இதை கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, நம்மளும் துவா செய்யலாம், ஒரு பாதுகாப்பான ஆட்சி எங்களுக்கு தா அல்லாஹ் என்று. அது சில வேளைகளில் காஃபிருடைய ஆட்சியாகவும் இருக்கும், நீதியான ஆட்சியாளராக இருந்தால். ஸோ பாலிடிக்ஸ் பற்றின அவேர்னஸ் முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய நாடுகளில் அவங்க நிச்சயமாக பொலிட்டிக்கல் அவேர்னஸ் இருக்கணும். மேலும் இல்மும் தக்வாவும் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் பாலிடிக்ஸில் கலந்து கொண்டு முஸ்லிம்களுக்கான சேவையை அவர்களால் செய்ய முடியும் என்பது இதிலிருந்து தெரிகிறது. ஒரு நீதமான காஃபிர் மன்னர் வரணும் என்று சஹாபாக்கள் வந்து நினைத்தார்கள் அல்லவா. ஸோ இதை கொண்டு என்ன சொல்றாங்க, இப்படி துவா செய்யும் போது ஒரு காஃபிரான மன்னருக்காக ஓட்டு போடுவது, அதாவது தேர்தலில் பங்கெடுப்பது இந்த சம்பவத்தின் மூலம் கூடும், உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். சிறுபான்மை சூழலில் முஸ்லிம்கள் தேர்தலில் பங்கு கொண்டு ஓட்டு போடலாம். யார் வந்தால் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இருக்குமோ அவருக்கு ஓட்டு போடலாம் இரண்டு நபர்கள் இருக்கும்போது தேர்தல் காலத்தில் என்று நிறைய படிப்பினைகளை உலமாக்கள் சொல்கிறார்கள். ஸோ முஸ்லீம் சிறுபான்மை சூழலில் இவ்வளோ விஷயங்கள் வந்து முஸ்லீம்கள் வந்து ஈடுபடலாம் என்ற படிப்பினைகள் இந்த மேற்கண்ட சம்பவத்திலிருந்து கிடைக்கிறது.